அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 79வது பாடல். கட்டுகளில் இருந்து விடுபட. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வீழ் பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடென்ன கூட்டினியே. பாடலின் பொருள்: அபிராமியின் விழிகளில் என்றும் அருளுண்டு. வேத முறைப்படி அவளை வழிபட எனக்கு நெஞ்சமும் உண்டு. ஆகையால் பழியையும் பாவத்தையுமே விளைவித்து பாழ் நரகக் குழியில் அழுந்தி வாடும் பேதையர்களோடு எனக்கு இனி என்ன தொடர்பு? அபிராமி அன்னையே சிறந்த துணையாவாள். திருச்சிற்றம்பலம்.